அனைவருக்கும் வணக்கம். பஞ்சாயத்து செக்ரட்டரி ஊராட்சி செயலாளர் பணி தொடர்பாக அந்த நேர்காணலை தற்போது வரைக்கும் நிறுத்தி வச்சுருக்காங்க நிர்வாக காரணங்களுக்காக. அது மட்டும் இல்லாமல் அந்த பதவிக்கு விண்ணப்பித்த அனைவருக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கும், எப்படி அந்த ரேங்க் லிஸ்ட் எப்படி நேர்முக தேர்வுக்கு வந்து செலக்ட் பண்ணாங்க, யார் யார் அதில் முன்னுரிமை வாங்கியிருக்காங்க, யார் யார் அந்த பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க, இந்த பட்டியல் ஒன்று மட்டும்தான் வருமா, அடுத்த பட்டியல் வெளிவருமா, இதற்கான நேர்காணல் எப்போ நடைபெறும், இது தொடர்பாக அதிகளவு கேள்விகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது தொடர்பானதான் ஒரு சின்ன விளக்கம். மொத இந்த தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்ணப்பித்த அனைவரும் தங்களுடைய பத்தாம் வகுப்பு மதிப்பெண்ணை எண்பத்தி அஞ்சு சதவீதத்துக்கு மாற்றணும். மாற்றி அதுக்கப்புறம் இங்கே அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் முன்னுரிமை கொடுத்துருக்காங்க அதோட காலி பணியிடத்தை வச்சு. இப்போ எடுத்துக்காட்டுக்கு பார்த்தீங்கன்னா T N R D dot T N dot G O V dot in இந்த வெப்சைட்டில் உள்ளே போனீங்க அப்படின்னா ரேங்கிங்கான ஷார்ட் லிஸ்ட் வெளியிட்டிருக்காங்க. அதில் இந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அதில் என்னென்ன உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும் அப்படின்னா ஊரக மற்றும் வளர்ச்சித்துறை சார்பாக வெளியிட்டிருக்கப்பட்டிருக்கக்கூடிய தகவலில் district name, communal category, reservation communal category, number of vacancy. இதில் இப்போ நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் நேம் அப்படின்னு நான் எடுத்துக்காட்டுக்கு இங்கே ஈரோடு கொடுத்துருக்கேன். கம்யூனல் கேட்டகிரியில் பிசி கொடுத்துருக்கேன். ரிசர்வேஷன் கேட்டகிரியில் பிசியில் பிஎஸ்டிஎம், அதாவது தமிழ் வழி படித்தவர்களுக்கான வேக்கண்ட் இருக்கா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கொடுத்தேன். அங்கே உடனே என்ன டிஸ்பிளே ஆச்சு அப்படின்னா நம்பர் ஆஃப் வேக்கன்சி ஒன்று அப்படின்னு காட்டுச்சு. அப்போ ஒரு காலி பணியிடத்திற்கு இங்கே எத்தனை நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்கன்னா சரியாக ஐந்து நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க. அவங்க ஏற்கனவே தங்களுடைய அறிவிப்பு ஆணையில் தெளிவாக குறிப்பிட்டிருந்தாங்க, கிராம ஊராட்சி செயலாளர் ஒரு காலி பணியிடத்திற்கு ஐந்து நபர்களை நாங்கள் நேர்காணலுக்கு கூப்பிடுவோம் அப்படின்னு தெளிவாக கொடுத்துருந்தாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்டிஎத்தில் ஒரு வேக்கண்ட் இருக்குது. ஸோ அந்த ஒரு வேக்கண்ட்டுக்கு ஐந்து நபர்களை கூப்பிட்ருக்காங்க. அவங்கள இங்கே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். பிசி பிஎஸ்டிஎம்மில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதில் மென்ஷன் பண்ணியே கொடுத்துருக்காங்க, backward classes general person standard in Tamil medium. ஓகேங்களா? மகேஸ்வரன் இவங்களோட டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அவருடைய மார்க் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தெட்டு மதிப்பெண்கள் வாங்கியிருக்காங்க. வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு எண்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்பது ஆறு. அப்போ பார்த்துக்கோங்க, கிட்டத்தட்ட எண்பத்தி மூணு பர்சன்டேஜ் கிட்ட போயிருச்சு. எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தி மூணு எடுத்தவங்களுக்கு தான் இந்த ஈரோடு மாவட்டத்தில் தமிழ் வழியில் படித்தவங்களுக்கு அந்த முன்னுரிமை வழங்கப்படுது. அடுத்த ரெண்டாவது கேண்டிடேட் பாருங்கள், அவங்களும் பிசி பிஎஸ்டிஎத்தில் அவங்களுடைய ரேங்க் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு நானூற்றி எழுபத் சாரி நானூற்றி எண்பத்தி ஏழு, கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு புள்ளி ஏழு ஒன்பது. அப்போ இந்த மைக்ரோ லெவல் டிஃப்ரெண்ட்டில் வர்றாங்க. அடுத்த நம்பரும் அதே தான், ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி மூணு, ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி ஒன்று, ஐநூறுக்கு நானூற்றி எழுபத்தி ஒன்பது. அப்போ கிட்டத்தட்ட ஈரோடு மாவட்டத்தில் பிசி கம்யூனிட்டியில் பிஎஸ்டித்தில் ஒரு வேக்கண்ட்டுக்கு அதிகபட்சம் எத்தனை பேரை கூப்பிட்ருக்காங்கன்னா அஞ்சு பேர். அதில் ஃபஸ்ட்டு கட் ஆஃப் நானூற்றி எண்பத்தி எட்டு, லீஸ்ட் கட் ஆஃப் நானூற்றி எழுபத்தி ஒன்பது. அப்போ உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இந்த சமச்சீர் பாடத்திட்டம் வந்ததுக்கு பின்னாடி மிகப்பெரிய ம டென்த்து மதிப்பெண்ணில் மிகப்பெரிய மாற்றம் வரும். அதாவது கொஞ்சம் கூட மார்க் வரும் நார்மலாக இருந்ததோட. ஸோ இங்கே நானூற்றி எழுபத்தொம்போதோட இங்கே முடிஞ்சிருக்கு. அவங்க தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், candidate short listed based on one is to five selection ratio have been highlighted in green. தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஒரு காலி பணியிடத்திற்கு அஞ்சு நபர்கள் க்ரீன் கலரில் காட்டியிருக்கோம் அப்படின்னு இருக்காங்க. கீழே அடுத்தடுத்து பாருங்கள், எம் நானூற்றி தொண்ணூத்தாறுக்கே கிடைக்கல. பாருங்கள், நல்லா பாருங்கள், ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தாறுக்கே கிடைக்கல. புரியுதுங்களா? ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொன்றுக்கும் கிடைக்கல. ஏன் இங்கே கிடைக்கலன்னா பிஎஸ்டிஎம் அதனால் கிடைக்கல. பிஎஸ்டிஎம் நல்லா கவனிச்சு பாருங்கள். நம்ம ஒரு சில விஷயங்களை வந்து ரொம்ப அசால்ட்டாக விட்டுருவோம். தமிழ் வழியில் படிச்சிருப்போம், அதற்கான சான்றிதழ் இருக்காது. இங்கே தமிழ் வழியில் படிக்காதவங்க நானூற்றி தொண்ணூத்தாறு எடுத்தும் கிடைக்காத ஒரு வேக்கண்டு. நல்லா கவனிச்சு பாருங்கள். ஆறாவது நபர் பாருங்களேன், கார்த்திகேயன். அவர் நானூற்றி தொண்ணூத்தாறு மதிப்பெண்கள் ஐநூறுக்கு வாங்கியிருக்காரு. அவர் எண்பத்தி நாலு பர்சன்டேஜ் எண்பத்தஞ்சுக்கு. ஆனால் இங்கே பிஎஸ்டிஎம் இருக்கிறனால எண்பத்தி ரெண்டுக்கெலாம் வந்திருக்கு. அப்போ பிஎஸ்டியோட முன்னுரிமையில் நீங்கள் இதிலிருந்து புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இது ஒரு எடுத்துக்காட்டுக்கு தான் நான் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸாக சொல்லி வரேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் தொடர்பாக இந்த வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். அடுத்து நம்ம கன்னியாகுமரி மாவட்டம் எடுத்திருக்கோம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் பிசி பேக்வேர்டு கிளாஸஸில் நம்பர் ஆஃப் வேக்கண்ட் ரெண்டு. அப்போ ஒரு காலி பணியிடத்திற்கு ஐந்து நபர்கள் தான், மொ மொத்தம் பத்து நபர்கள். இங்கே பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி மூணு மதிப்பெண்கள் கொடுத்துருக்காங்க. ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி மூணு, கிட்டத்தட்ட ஏழு மதிப்பெண்கள் தான் குறைவு. அப்போ வெயிட்டேஜ் பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சுக்கு எண்பத்தி மூணு புள்ளி எட்டு. அதே தான் நானூற்றி தொண்ணூற்றி மூணு, நானூற்றி தொண்ணூற்றி மூணு, நானூற்றி தொண்ணூற்றி மூணு, கிட்டத்தட்ட நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டோட முடிஞ்சு போச்சு பாருங்கள். பத்து நபர்கள். அப்போ நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டுலேயே முடிஞ்சு போச்சு. அப்போ நானூற்றி தொண்ணூறுக்கே கிடைக்கல, தொண்ணூத்தொன்றுக்கும் கிடைக்கல. கிட்டத்தட்ட போட்டிகள் மிக கடுமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டு வேக்கண்ட்டு, ஜஸ்ட்டு ஒரு டூ வேக்கண்ட்டு பிசி கம்யூனலில். அந்த ரெண்டு வேக்கண்ட்டுக்கு கட் ஆஃப் வந்து எவ்வளோ? வெறும் நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டோட முடிஞ்சிருக்கு. புரியுதுங்களா? அப்போ இங்கே வெயிட்டேஜ் வந்து இவங்களோடய முடிஞ்சிடுது. அப்போ ரெண்டு வேக்கண்ட்டு பத்து நபர்கள் பார்த்துக்கோங்க. கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் எல்லாருமே ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு, தொண்ணூற்றி ரெண்டு, கிட்டத்தட்ட ஏழு மதிப்பெண்கள் எட்டு மதிப்பெண்கள் தான் குறைவு ஐநூறுக்கு. அப்போ இவங்கள தான் கூப்பிட்டுருப்பாங்க பிசி கம்யூனலில். அடுத்தடுத்த கேட்டகரியில் கூப்பிட்டுருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா இவங்களே அந்த பத்து நபருக்குள்ளே வந்துடுறாங்க.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்க அனைத்து நபர்களும் அவங்களுடைய ரேங்கை தயவு செய்து செக் பண்ணுங்கள். நாங்கள் எதுக்காக இந்த வீடியோ கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நீங்கள் நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. உங்களுடைய ரேங்க் படி அவங்க ஆர்டராக கொடுத்துருக்காங்க. அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட்டு தேர்ட் லிஸ்ட்டில் அதில் வெளியிடுவாங்க. ஏன் அப்படின்னா இதில் மிகப்பெரிய ஒரு ட்ராபேக் இருக்கனால தான் அந்த நிர்வாக காரணத்துக்காக தான் அதை என்ன செஞ்சுருக்காங்க, இப்போதைக்கு அதை ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ செகண்ட் லிஸ்ட்டு தேர்ட் லிஸ்ட்டு கூட வரலாம். ஸோ நீங்கள் உங்கள் ரேங்கை வந்து ஒரு பிரிண்ட் அவுட்டோ ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது நிர்வாக காரணம் சொல்லி தான் ஒதுக்கி வச்சுருக்காங்க. ஏன்னா இதான் முத முறையாக இந்த தேர்வை நடத்துகிறாங்க. அடுத்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு எம்பிசி டிஎன்சியில் எடுத்திருக்கேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் சர்வீஸ்மேன் எடுத்திருக்கேன். ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் ஒவ்வொரு கேட்டகரி எடுத்திருக்கேன். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது நாமக்கல்லில் எம்பிசி டிஎன்சியில் எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டாவில் ஒரே ஒரு வேக்கண்ட்டு தான் இருக்குது. ஒரு வேக்கண்ட்டுக்கு ஐந்து நபர்கள் இங்கே கொடுக்கணும். ஆனால் இங்கே நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் இந்த கேட்டகரியில் இல்லை. ஸோ ஒன் is to three ரேஷியோவில் எடுத்திருக்காங்க. அவங்க மார்க் பார்த்தீங்கன்னா ஐநூறுக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழு, ஐநூறுக்கு இரநூத்தி எண்பத்தி மூணு, ஐநூறுக்கு இரநூத்தி முப்பத்தி ஆறு. அப்போ என்னென்னா கிட்டத்தட்ட பாதிக்கு பாதி, எண்பத்தஞ்சில் பாதி, நாற்பது நாற்பது எடுத்திருந்தாலே இங்கே இந்த நாமக்கல் டிஸ்ட்ரிக்டில் அவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது. ஏன்னா ஒன்று is to இங்கே த்ரீ தான் கூப்பிட்ருக்காங்க. ஒரு காலி பணியிடத்திற்கு மூணு நபர்கள். ஏன் அப்படின்னா அதிகமான உங்களுக்கு நபர்கள் போட்டியிடலை. நல்லா கவனித்து பார்த்துக்கோங்க. ஐநூறுக்கு இரநூத்தி எண்பத்தி ஏழு, கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ். எண்பத்தஞ்சுக்கு ஐநூறுக்கு நானூற்றி எண்பத்தி மூணு, கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு பர்சன்டேஜ். ஐநூறுக்கு இரநூத்தி முப்பத்தாறு, நாற்பது பர்சன்டேஜ். இது நாமக்கல் டிஸ்ட்ரிக்டோட ரேஷியோ. அடுத்து தேனி டிஸ்ட்ரிக்டில் ஷெட்யூல் கேஸ்ட்லேருந்து எடுத்திருக்கோம். நம்பர் ஆஃப் வேக்கண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு, ரெண்டில் பத்து நபர்கள் சூஸ் பண்ணணும். இங்கே மார்க் பார்த்தீங்களா ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொன்று ஷார்ட் ஆயிருக்கு. அப்போ ஐநூறுக்கு நானூற்றி தொண்ணூத்தொன்று, நானூற்றி தொண்ணூறு, நானூற்றி எண்பத்தி ஆறு, நானூற்றி எண்பத்தி நான்கு, நானூற்றி எண்பத்தி ரெண்டு, நானூற்றி எண்பத்தி ஒன்று, நானூற்றி எண்பத்தி ஒன்று. அப்போ கிட்டத்தட்ட எதில் ஆரம்பிக்குதுன்னா நானூற்றி தொண்ணூத்தொன்னில் ஆரம்பித்து அந்த பத்து நபர்களும் நானூற்றி தொண்ணூற்றி எண் எண்பத்தொன்னோட முடிகிறாங்க. ஸ்டார்டிங் வந்து இந்த தொண்ணூத்தொன்று, முடிகிறது வந்து எண்பத்தொன்று. அப்போ நானூற்றி தொண்ணூத்தொன்னுலேருந்து நானூற்றி எண்பத்தி ஒன்று வரைக்கும் பத்து மார்க்குக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு இந்த ரெண்டு வேக்கண்டும். இப்படி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாவட்டம் தொடர்பாக உங்களுக்கு வீடியோ வரும். நீங்கள் இந்த மாவட்டத்தில் அப்ளை பண்ணிங்கன்னா தயவுசெய்து செக் பண்ணிக்கோங்க. அதுக்காக தான் இந்த வீடியோ. உங்கள் ரேங்க் லிஸ்ட்டு உங்களுக்கு தெரியணும். கண்டிப்பாக செகண்ட் லிஸ்ட்டு தேர்ட் லிஸ்ட் வரும். இதற்கான ப்ராசஸ் போய்கிட்டே இருக்குது. உங்களுக்கு ஜனவரி செகண்ட் வீக்குள்ளே ஒரு அப்டேட் கொடுப்பாங்க. அது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருங்க. தொடர்ந்து முயற்சியை கைவிடாதீங்க.